கீழே சுருள் வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள எண் தொடரில் எத்தனை இடங்களில் ஒரு எண்ணின் வர்க்கம் அவ்வெண்ணை தொடர்ந்து வந்துள்ளது? இந்த கணக்குகளுக்கு எண்களும் அதோட வர்க்கமும் நமக்கு தெளிவா தெரிஞ்சிருந்தா ஈஸியா விடையளிச்சிடலாம். அம்புக்குறி போற திசையிலேயே எண்களை பார்த்துட்டு வாங்க. முதல்ல 29 கொடுத்திருக்காங்க. அதோட வர்க்கம் 841. ஆனா இங்க 27ஓட வர்க்கமான 729 கொடுத்திருக்காங்க. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாது. அடுத்ததா 28, அதோட வர்க்கம் 784. ஆனா இங்க 29ஓட வர்க்கமான 841 கொடுத்திருக்காங்க. அப்ப இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாது. அடுத்ததா 30, 30ஓட வர்க்கம் 900. ஆனா இங்க 29ஓட வர்க்கமான 841 தான் கொடுத்திருக்காங்க. அப்ப இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாது. அடுத்ததா பாருங்க 29, அதோட வர்க்கம் 841. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா அப்ப மொத்தம் இங்க 7 இடங்கள்ல ஒரு எண்ணும் அதை தொடர்ந்து அதோட வர்க்கமும் வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் பி சரியான விடை, டிக் பண்ணிக்கோங்க.